2 மாத காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். கடுமையான வறட்சி, குடிப்பதற்கு கூட தண்ணீர் கிடைக்க.
அண்ணன் இபிஎஸ் ஆற்றல் மிகு தலைவர் வருக, யாவும் வெற்றி பெற எங்கள் இபிஎஸ் வருகவே.
எந்த சட்டமன்றம்? சரி.
பிப்ரவரி மாதம்.
எந்த சட்டமன்றம்? சரி.
செல் எடுக்க கொஞ்சம் முன்னாடி வாங்க. ரேட்டு ஒன்றும் சொல்லலை.
ராமகிருஷ்ணா.
புரட்சி தலைவரின் புகழ், புரட்சி தலைவரின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். வருங்கால தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் புரட்சி தலைவர் எடப்பாடியா, வருங்கால முதலமைச்சர் புரட்சி தலைவர் எடப்பாடியா, புரட்சி தலைவர் எடப்பாடியா.
ஊர் என்ன விதவிதமா இருக்கு?
நிறைய பேர் இருக்கீங்க. ஒரு ஆள் இருக்க 10 நிமிஷம் ஆகும். அதனால பின்னூர் இதுல போய் படுத்து.
சும்மா பயப்படாம படு. ஆமா. அந்த அந்த ஆட்சி கேட்குறேன்.
அப்படியே எங்கிட்ட திரும்பி பாருங்கண்ணே.
செயலாளர்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, முன்னாள் அமைச்சர் பெருமக்களே, முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, கழக முன்னோடி பொறுப்பாளர்களே,
புரட்சி தமிழர் கழக பொதுச் செயலாளர் வருங்கால தமிழக முதல்வர் ஐயா எடப்பாடி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகம் கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு மற்றும் அண்ணா தொழிற்சங்க பேரவை சார்பில் நடைபெறும் மாபெரும் ரத்த தான முகாமிற்கு வருகை ரத்த தானம் வழங்கியுள்ள கழக
ஆட்சியில்தான் இந்த தமிழகம் ஏற்றப்பட்டது. கடைக்கோட்டில் இருக்கின்ற சாமானியன் கூட நன்மை கிடைக்கப்பட்டது. அனைத்து துறைகளிலும் முதன்மை துறையாக செயல்படுத்தி காட்டிய
மாண்புமிகு வருங்கால தமிழக முதல்வர் எடப்பாடி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ரத்த தானம் வழங்கிய நிர்வாகிகள் அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. ரத்த தானம் வழங்கிய கழக நிர்வாகிகள் மாவட்ட கழக செயலாளர் அவர்களின் திருக்கரங்களால் சான்றிதழையும் மரக்கன்று மற்றும் பரிசு தொகுப்பு பெற்று செல்லும்படியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருக்கோயில் பின்புறம் உள்ள கட்டிடத்தில் உணவு வழங்கப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் நபராக வந்து ரத்த தானம் வழங்கிய கழக பொதுச் செயலாளர் அம்மா பேரவை செயலாளர் மக்களின் மந்திரி மக்களின் பசிப்பிணி நீக்கிய மருத்துவர் அண்ணன் ஆர் உதயகுமார் அவர்களுக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் ரத்த தானம் வழங்கியதற்கான சான்றிதழ் மரக்கன்று பரிசு தொகுப்பு வழங்கப்படுகிறது.
புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், 2026 முதல்வர் எடப்பாடியார், சமூக நீதி காவலர் எடப்பாடியார்.
வாழ்க வாழ்க வாழ்க. கௌரவிக்கிறார். எழுந்து உணவு செல்லும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
புரட்சி தமிழர் எடப்பாடியுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையிலே ஏழை எளிய.
அவர்கள் நலம் பெறுகின்ற வகையிலே இந்த விழா அமைக்கப்பெற வேண்டும் என்று புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களுடைய பிறந்த தின விழாவை நாம் இன்றைக்கு கடைபிடிக்கிறோம். அடுத்த ஆண்டு நாம் புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய பிறந்த தின விழா கொண்டாடுகிற போது, கடைபிடிக்கிற போது, புரட்சி தமிழர் எடப்பாடியார் இந்த தமிழ்நாட்டுடைய தம்பிகள் எல்லாம் முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிற அந்த வரலாற்று நிகழ்வை நோக்கித்தான் நம்முடைய வெற்றி பயணம் நம்மையெல்லாம் அழைத்து சென்று கொண்டிருக்கிறார் என்பதை சொல்லி, இங்கே தம்பி சிங்கராஜ் பாண்டியன் நம்முடைய தகவல் தொழில்நுட்பத்துறைய மேற்கு மாவட்டத்துடைய செயலாளர், ஒரு புறத்தில் சித்திரை திருவிழா மக்கள் எல்லாம் போல் அங்கே திரண்டிருக்கிறார். ஆனால் அந்த சித்திரை திருவிழாவிலே முத்திரை பதிக்கின்ற விழாவாக மதுரையிலே தம்பி சிங்கராஜ் பாண்டியனுடைய தலைமையிலே தம்பி உசை ராஜாங்கம் அண்ணா தொழிற்சங்கத்துடைய மாநில செயலாளர் அவர்கள் இதில் பங்கேற்று இங்கே இளைஞர்கள், பெரியவர்கள், தாய்மார்கள் வழங்குகிற ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் எடப்பாடி அவருடைய தலைமையிலே வலிமை பெற்று புரட்சி தலைவர் மன்னாதி மன்னன் மக்கள் கழகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவருடைய மறு வடிவமாக, நம் இதய தெய்வம் கமலபுரசாமி புரட்சி தலைவர் அம்மாவுடைய மறு வடிவமாக இந்த அம்மாவின் திருக்கோயிலிருந்து நாம் அனைவரும் சூழலை ஏற்போம். இந்த இரத்த தானம் என்பது, அன்னதானம் என்பது, இந்த கண் தானம் என்பது, உடல் உறுப்பு தானம் என்பது நிச்சயமாக இந்த கூட்டு பிரார்த்தனைக்கு வலிமை உண்டு. இன்றைக்கு நடைபெறுகிற இந்த சர்வாதிகார ஸ்டாலின் திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் அம்மாட்சி மலரும் மலரும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாநில செயலாளர் அருமை தம்பி சுறுசுறுப்புக்கு இலக்கணமாக செயல்படுகிற தம்பி we are Rajasathiyam அவர்களுக்கும், அண்ணா தொழிற்சங்கத்திலிருந்து பெருந்திரளான தொழிலாளர் தோழர்கள் ரத்தம் சிந்தி உழைக்கிற அந்த தொழிலாளர் தோழர்கள் இன்றைக்கு மாநில செயலாளர் கமலக்கண்ணன் அவர்களுடைய சீரிய வழிகாட்டுதலோடு இங்கே மருத்துவ அணியுடைய மாநிலத்தினுடைய பொறுப்பாளர்கள் அண்ணன் வேணுகோபால் அவருடைய தலைமையிலும் அனைத்து சார்பு அணிகளும் அனைத்து கழக தொண்டர்களும் இதில் பங்கேற்று வெற்றி பெற செய்திருக்கிறார்கள். இந்த வெற்றி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இந்த ரத்த தானம் தமிழ்நாட்டை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது என்று சொல்லி வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். இப்போது நன்றி.
அம்மாவின் ஆசியுடன் அருளாசியுடனும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய நல்லாசியுடனும் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் வருங்கால முதல்வர் ஐயா எடப்பாடியார் அவருடைய ஆணைக்கிணங்க தகவல் தொழில்நுட்பம் மற்றும் அண்ணா தொழிற்சங்க பேரவை சார்பாக நடத்தப்படும் இந்த இரத்த தான முகாமிற்கு வந்திருக்கும் கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் மற்றும் அனைவருக்கும் தகவல் தொழில்நுட்பம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
We Senthil Kalappanpatti வரிசையா வாங்கப்பா. அடுத்து வி சசி, அடுத்து V Sasikumar, P Sasikumar Chellampatti, J Sivan. மாண்புமிகு எடப்பாடி அவர்களின் 76வது பிறந்தநாள் முன்னிட்டு தகவல் தொழில்நுட்ப பிரிவு ரத்ததான முகாமில் பங்கேற்று ரத்ததானம் வழங்கிய கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் ரத்ததான நிகழ்ச்சியில் பங்கேற்ற நிர்வாகிகளுக்கு மாவட்ட கழக செயலாளர்கள் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். மாண்புமிகு எடப்பாடி அவர்களின் 76வது பிறந்தநாளை முன்னிட்டு அண்ணா தொழிற்சங்கம் தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் நடைபெற்ற இந்த மாவட்டம் வழங்கிய நிர்வாகிகள் அனைவருக்கும் மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் சால்வை வழங்கி நிர்வாகிகள் அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பில் அரசு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நிர்வாகிகள் அனைவரும் நிகழ்ச்சியில் பங்கேற்று உணவு அருந்தி செல்லும்படி மாவட்ட கழகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மாண்புமிகு புரட்சி தமிழர் கழக பொதுச் செயலாளர் வருங்கால தமிழக முதல்வர் ஐயா எடப்பாடி அவர்கள் 76வது பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் ரத்த தான முகாமில் பங்கேற்று ரத்த தானம் வழங்கிய கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் உட்புறத்துறை அமைச்சர் அண்ணன் ஆர் உதயகுமார் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவரும் உணவு அருந்தி செல்வதற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் உணவு அருந்தி செல்லும்படி மாவட்ட கழகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் 71வது பிறந்தநாளை முன்னிட்டு அம்மா திருக்கோயில் நடைபெறும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு அண்ணா தொழிற்சங்கம் நடைபெறும் இந்த மாபெரும் நிகழ்ச்சியில் பங்கேற்று ரத்ததானம் வழங்கிய நிர்வாகிகள் அனைவருக்கும் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் சால்வை வழங்கி அணிவித்து கௌரவம் செய்து வருகிறார்கள். அனைவரும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவரும் உணவு அருந்தி செல்லும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். குடிமராமத்து நாயகன் கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் 71வது பிறந்தநாளை முன்னிட்டு தகவல் தொழில்நுட்ப பிரிவு அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் ஏற்பாடு செய்துள்ள இந்த மாபெரும் ரத்ததான முகாமில் பங்கேற்று ரத்ததானம் வழங்கிய நிர்வாகிகள் அனைவருக்கும் முன்னாள் உட்புறத்துறை அமைச்சர் கழக புரட்சித் தலைவர் அம்மா பேரவை செயலாளர் தமிழ்நாடு சட்டமன்ற இளைஞர் துணைத் தலைவர் அவர்கள் சால்வை வழங்கி கௌரவிக்கிறார்கள். நிகழ்ச்சியில் பங்கேற்ற நிர்வாகிகள் அனைவரும் உணவு அருந்தி செல்லும்படி மாவட்ட கழகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். புரட்சித் தலைவர் எடப்பாடி பிறந்தநாளை முன்னிட்டு ரத்த தானம் வழங்கிய நிர்வாகிகள் அனைவருக்கும் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் உட்புறத்துறை அமைச்சர் கழக புரட்சித் தலைவர் அம்மா பேரவை செயலாளர் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார். உணவு அருந்தி செல்லும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவரின் புகழ், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். கையில்
நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் பின்னாடி வந்துடலாம், கொஞ்சம் பின்னாடி.
ஆ சரி தெளிங்க. ஏய் நிப்பாட்டு.